Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி கருப்பு உளுந்தில் இட்லி பொடி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு உளுந்து இட்லி பொடி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். 1/4 கப் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் எள்ளு, 15 வரமிளகாய், 20 பல் பூண்டு, 5 முந்திரி பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. எடுத்து வச்சுருக்க பொருளை ஒன்று ஒன்றா சேர்த்து வறுப்போம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கங்க. அது சூடானதும் உளுந்து சேர்த்துக்குவோம். அடுப்பை சிம்மிலே வச்சுக்கங்க. உளுந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்பு வறுப்பட்டுருச்சு, அதையும் சேர்த்துக்குவோம். அடுத்து எடுத்து வச்சுருக்க பூண்டு போட்டுக்குவோம். பூண்டோட கொஞ்சம் மிளகாயும் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலையும் சேர்த்துங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணுவோம். இன்னும் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு 4 மிளகாய் சேர்த்துக்குங்க. அதோட கொஞ்சம் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்குங்க. இப்போ ஃபைனலாக பெருங்காயத்தை சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சுருக்க எள்ளையும் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஆற விட்டுக்குங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். எடுத்து ஒரு ஜாரில் கொட்டிக்குங்க.
அவ்வளோதான், இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நீங்கள் அதை போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்து, கருவேப்பிலை, எள்ளெல்லாம் சேர்த்துருக்கனால உடம்புக்கு நல்லா சத்தாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.